வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நிறைய விஷயங்கள் ஜோதிடத்தில் நம்ம வந்து பார்த்துட்டு வர்றோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பதானம், பும்சவனம், சீமந்தோயனம், சாதகர்மம், நாமகரணம், நிஷ்கிரமணம், அன்னப்பிரசன்னம், சூடாகர்மம், கர்ணவேதனம், வித்யாரம்பம், உபநயனம், வேதாரம்பம், கேசாந்தம், சமாவர்த்தனம், விவாகம், அந்தியேஷ்டி. இதில் முதல்ல சொன்ன கர்ப்பதானம், பும்சவனம், சீமந்தோயனம் அந்த மூணும் குழந்தை பிறக்கும் முன் செய்யப்படும் சடங்கு. சாதகர்மத்திலேருந்து அந்தியேஷ்டி வர பிறகு செய்யப்படும் சடங்குகளாகும். இதில் நம்ம இப்போ கர்ப்பதானத்தை பற்றி மட்டும் பார்க்கணும். கர்ப்பதானம் அப்படின்னா, கர்ப்பதானம் என்பது கணவன் மனைவிக்கு இடையே நிகழும் முதல் உறவு ஆகும். இது மிக மிக முக்கியம் வாய்ந்தது. சாஸ்திரங்களில் சொல்லியபடி நல்ல நாள், நல்ல நேரம் முதலியன அமைய வேண்டும். கோள்கள் இருவரின் ஜாதகத்தின் அமைப்பிலிருந்து நல்ல இடங்களில் சஞ்சரிக்க வேண்டும். உகந்த நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா ரோஹிணி, உத்திரம், அஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், உத்திராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி. இந்த நட்சத்திரங்களில் வந்து அந்த கர்ப்பதானம் நிகழ்ந்ததுன்னா முதல் தரம். அஸ்வினி, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், சித்திரை இது வந்து மத்தியமம். பிற நட்சத்திரங்கள் வந்து கர்ப்பதானத்துக்கு டோட்டலாகவே விளக்கப்பட வேண்டும்னு சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. கிழமைகள் திங்கள், புதன், வியாழன், வெள்ளிக்கிழமைகள் நல்லது. இந்த கிழமையின் அதிபதிகளான சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் சுப அம்சம் பெற்றிருத்தல் நல்லது. சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விலக்கப்பட வேண்டும். மேலும் இக்கிழமைகள் அதிபதிகளான சனி, செவ்வாய் மற்றும் சூரியனின் அம்சம் வரும் நேரங்கள் விலக்கப்பட வேண்டியது. அந்த நேரம்னா என்ன? சனி கோரை, செவ்வாய் கோரை, சூரியன் கோரையில் நீங்கள் ஒமிட் பண்ணிடணும். திதிகள் ரிக்த திதிகளான சதுர்த்தி, நவமி, சதுர்த்தசி மற்றும் அஷ்டமி, துவாதசி ஒதுக்கப்பட வேண்டிய திதிகள். அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்கள் நல்லவை. நட்சத்திரம் ஜென்மம், அனுஜென்மம், திரிஜென்ம நட்சத்திரங்கள் விலக்கப்பட வேண்டும். லக்னம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம் மற்றும் மீனம் உகந்தவை. மற்றவை விலக்கப்பட வேண்டியது. பாருங்க, ஒரு கர்ப்பதானம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வுக்கு இவ்வளோ இத்தனை விஷயங்கள் நம்ம பார்க்கணும் பாருங்க. ஏன் சில குழந்தைகள் வந்து ஊனமாக பிறக்குது, திருநங்கை மாதிரி பிறக்கிறாங்க அப்படின்னா இதுக்கெல்லாமே ஒரு சம் ரீசன்ஸ் இல்லாமல் எதுவுமே நடக்காது. இதுக்காகத்தான் வந்து அந்த முதலிரவு அப்படின்னு ஒரு வந்து உருவாக்கி நல்ல நேரங்களில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க.
பிரத்யேகமாக கண கவனிக்கப்பட வேண்டிய நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குங்க. அது என்னன்னு பாருங்கள். ருது தினம் என்பது ஒரு பெண்ணின் மாதவிடாய் ஏற்படும் தினம். ருது தினத்திலிருந்து முதல் நான்கு நாட்கள் உறவு கொண்டால் தம்பதிகள் இருவருக்கும் கெடு பலன்கள் ஏற்படும். மேலும் ருதுவான முதல் நாளில் உடல் உறவு கொண்டால் கணவனுக்கு கண்டம், இரண்டாம் நாள் மனைவியினுடைய ஆயுளுக்கு பங்கம், மூன்றாம் நாள் கரு தங்காது, நான்காவது நாள் அற்ப ஆயுசுடன் வறுமையில் வாடும் மற்றும் புத்தி குறைவான மகன் பிறப்பான். நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா. ஐந்தாவது நாளிலிருந்து உறவு கொள்வது நல்லது. ஒற்றைப்படை நாளில் உறவு கொண்டு அதனால் கருத்தரித்தால் பெண் குழந்தை பிறக்கும், இரட்டைப்படை நாளில் ஆண் குழந்தை பிறக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் நம் முன்னோர்கள் வந்து நமக்கு சில குறிப்புகளையும் விட்டு சென்றிருக்கிறார்கள். கோள்கள் நல்ல வீடுகளில் நல்ல சக்தியுடன் சஞ்சரிக்கும் போது நிஷேகம், அதாவது கர்ப்பதானம் நடந்தால் நல்ல சந்ததிகள் உண்டாகும். இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னா இல்லை. ஏன் குழந்தைகள் சில நேரம் உடல் ஊனமாக பிறக்கிறாங்க அப்படின்னா இதுவும் ஒரு மிகப்பெரிய காரணம். சாஸ்திரங்கள் உண்மையானது அப்படிங்கிறனால தான் அது இவ்வளோ நாள் வந்து நிலைச்சிட்ருக்கு. ஒரு பொய்யான சாஸ்திரங்களாக இருந்தால் அது எப்போவோ மண்ணோடு மண்ணாக அழிந்து போயிருக்கு, சரிங்களா? ஸோ இது கர்ப்பதானத்துக்கு இதெல்லாம் வந்து இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து ஒவ்வொரு விஷயமா டீட்டெயில்டாக பார்ப்போம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனைகள் தேவை இருந்தது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.